Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்க ஈஸ்வரி கோபியை நான் கண்டிப்பா இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துதான் ஆவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. பாக்கியா ஈஸ்வரிக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. ஆனா ஈஸ்வரி கேட்டபாடு இல்ல. உடனே பாக்கியா அதிரடி முடிவா, நீங்க உங்க பையனை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தீங்கன்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டே போயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஈஸ்வரி, நீங்க யார் என்ன சொன்னாலும் இனி கோபி அந்த ராதிகா வீட்டுல இருக்கிறது சரி கிடையாது, அவன் உடம்பு பூரணமா குணமடையணும்னா அவன் இங்கதான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை கூப்பிட்டு வர்றதுக்காக போயிடுறாங்க. அப்புறம் ராதிகா வீட்டுக்கு போன ஈஸ்வரி கோபி கிட்ட, கொஞ்ச நாள் உன்னோட உடம்பு சரியாற வரைக்கும் அம்மா கூட வந்து இரு, உன் உடம்பு குணமடைஞ்சதுக்கு அப்புறமா நீ ராதிகா கூடவே வந்து இருந்துக்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஈஸ்வரி இப்படி பேசுறதெல்லாம் கேட்ட கோபி, இந்த ராதிகா பணம் பணம்னு கேட்டு எனக்கு இவ்ளோ குடைச்சல் கொடுத்ததுனாலதான் என்னோட உடம்பே இப்படி ஆயிருச்சு, நீ இங்கே இருந்தனா கண்டிப்பா எங்க அம்மாவோட பிறந்த நாளுக்கு நீ ஆரம் வாங்கி கொடுன்னு என் உயிரையே வாங்கிருவா, என் கையில அஞ்சு பைசா கூட இல்ல அப்படின்ற விஷயம் ராதிகாக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையே வந்துரும், சாம அம்மா கூப்பிடுறத சாக்கா வச்சு அங்கேயே கிளம்பி போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஆனா ராதிகா ஈஸ்வரி கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க, கோபியோட உடம்புக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அப்புறம் எதுக்கு நீங்க அவரோட உடம்பு பெருசா பாதிக்கப்பட்ட மாதிரி இவ்ளோ சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவர் எங்கேயும் வரமாட்டாரு, என் கூட தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டா ராதிகாவும் பேசுறாங்க. இங்க கோபி எப்படியாவது இந்த ராதிகா கிட்ட இருந்து தப்பிச்சு பாக்கியா வீட்டுக்கே போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு தான் இருக்காரு. இங்க ராதிகா பேசுறதெல்லாம் கேட்டு ஈஸ்வரியும் பதிலுக்கு பதில் பேசுறாங்க. உடனே ராதிகாவுக்கும் ஈஸ்வரிக்கும் பயங்கர சண்டை உண்டாகுது.